பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்த ஆவியான தேவர்களோடு நீங்கள் குதூகலமாக நடனமாடி சந்தோஷமா ஜாலியா இருக்கணும் என்பதுதான் தேவனுடைய திட்டம். இதை அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் உங்கள் கவலையை தேடி காணாதிருப்பீர்கள். No more tear, no no more weeping, no more shortcomings, no more tension, no more sickness, no more sin, no more struggle. அப்படிப்பட்ட மேலான வாழ்க்கை வாழுகிறவர்களைத்தான் தேவன் என்ன சொல்றாரு? என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவர்கள். தேவனுடைய வார்த்தையை நான் விசுவாசிக்க ஆரம்பித்தேன் பாருங்க. ஒரு ஜீவன் எனக்குள்ள வந்துச்சு. அது என்ன ஜீவன்? எப்பொழுதும் ஒரு குதூகலம், எப்பொழுதும் ஒரு கொண்டாட்டம். எந்த வார்த்தையை நான் தியானிச்சு ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லட்டுமா? இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொன்னார் அல்லவா, உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். யாருடைய பாவங்கள் மன்னிக்க மன்னியாமல் இருக்கிறீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது. நீங்கள் நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். நீங்கள் தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிறதுனால தேவர்கள் என்று சொன்னார் பாருங்க. இந்த வார்த்தையை தியானிக்க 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 கிருப கிருப கிருப. அருமையான தேவர்களை என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். You will live an enjoyable life. உங்க லைஃப் எப்படி இருக்குன்னு தெரியுமா? Rest, peace, joy and jolly. அப்படின்னா என்ன பொருள்? இளைப்பாறுதல், திருப்தி, மகிழ்ச்சி, குதூகலம், கொண்டாட்டம். பில்கேட் எடுத்துடுங்க, எலான் மஸ்க் எடுத்துக்கிடுங்க. எதுக்கு சம்பாதிக்கிறாங்க தெரியுமா? சந்தோஷத்தை அனுபவிக்க. ரைட்? லட்சக்கணக்கான நபர்களுக்கு வேலை கொடுக்குறாங்க. அத்தனை பேர் பிரச்சனை இவங்ககிட்ட வந்துன்னு வைங்களேன், அவங்க சந்தோஷத்தை இழந்துருவாங்க. எதற்கு ஐஸ்வர்யனாக விரும்புகிறார்கள்? எதற்கு அரசியல் தலைவர்களாக விரும்புகிறார்கள்? In spite of all these troubles, I can uh, joyfully enjoy my life. That is Christianity. It is from the Christianity. கிறிஸ்து உங்களை எதற்காக அழைத்திருக்கிறார் என்றால், அந்த ஓ thank you master, அந்த தேவர்களோடு, யாரு? பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்த ஆவியான தேவர்களோடு நீங்கள் குதூகலமாக நடனமாடி சந்தோஷமா ஜாலியா இருக்கணும் என்பதுதான் தேவனுடைய திட்டம். இதை அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் உங்கள் கவலையை தேடி காணாதிருப்பீர்கள். No more tear, no no more weeping, no more shortcomings, no more tension, no more sickness, no more sin, no more struggle. அப்படிப்பட்ட மேலான வாழ்க்கை வாழுகிறவர்களைத்தான் தேவன் என்ன சொல்றாரு? என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவர்கள். யாரு? தாவீது. என்ன செஞ்சான்? கோலியாத்தை தூக்குனான்.
அரசனானான். தேவனை துதித்து பாடினா ஜாய்ஃபுல்லா இருந்தான் பாருங்க, இருதயத்துல இடம் பிடிச்சிட்டான். தேவன் உங்களுக்கு அப்படிப்பட்ட மேலான வாழ்க்கை வைத்திருக்கிறார். என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் தாவீதை போல தேவனுடைய இருதயத்தில இடம் பிடிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நூற்றி ஒன்பதாவது அவருடைய அனந்த ஞானம், முடியாததை முடித்து வைக்க முனைப்புடன் முந்து. அப்படி என்றால் என்ன பொருள்? எப்படி இருக்கணும்? உற்சாகமாயிரு. உன்னால முடியாததை முடித்து வைக்கதான் ஓ சர்வ வல்லமையுள்ள தேவன் நீ தங்குகிற ஆலயமாக உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். உன்னை அல்லவா அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். என்ன தெரிந்தெடுத்திருக்கிறார்? நீங்கள் நான் தங்குகிற ஆலயமாக இருக்கிறீர்கள். அதை குறித்து புதிய ஏற்பாட்டில் என்ன வாசிக்கிறோம்? மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவன் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? அநேகரால முடித்து வைக்க முடியாத பிரச்சனையை முடித்து வைக்க நீ முந்திப்போ. நிறைய பஞ்சாயத்து நடக்கு உலகத்துல, உங்க வீட்டுல, உங்க தேசத்துல, உங்க ஊர்ல. ஐயா அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முந்தி போன்னு சொல்றாரு. வேதத்திலிருந்து பல சான்றுகளை பார்க்க போகிறோம். Hallelujah. According to the creator God, every child of God is twenty-first century God. உங்களை சிருஷ்டித்த உங்கள் தகப்பனாகிய தேவனுடைய அந்த கிரியேஷன் எப்படி இருக்கு தெரியுமா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாவருமே இருபத்தி ஓராவது நூற்றாண்டின் தேவர்களாக இருக்கிறீர்கள். John's Gospel chapter ten verse twenty four and twenty five போயிட்டு எடுத்து வாசித்து பாருங்க. Right? That means you live and you will give life to many. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீயும் வாழுவா, வையகத்தையும் வாழ வைப்பாய். அவர்கள் தானே தேவர்களாக இருக்க முடியும். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தாருங்க, அவரும் வாழ்ந்தாரு. அவர் இருந்த கலிலேயா தேசம், வேற எங்க எருசலேம், எல்லா இடத்திலும் இருந்த பிரச்சனைகளை நீக்கி அவரும் வாழ்ந்தார், வையகத்தையும் வாழ வைத்தார். அவர் எப்படி வாழ்ந்தாரு? பட்டினி கிடந்தாரா? இல்லை. ரைட்? அவர் மாத்திரமா சாப்பிட்டாரு. அவரை சுத்தி ஏராளமானவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தார். எப்படி வாழ்ந்தார்? எல்லாராலும் கனம் பெற்றார். மதவாதிகள் தான் எதிர்த்து நின்றார்களே தவிர இருபத்தையாயிரம் பேருக்கு அவரை சுத்தி வந்தாங்க. எப்பவும் அவர் பின்னால வந்தாரு. ரைட்? அவரும் வாழ்ந்தார், வையகத்தையும் வாழ வைத்தார். நீங்களும் நானும் யாருங்க? அவர் இருக்கிற பிரகாரமாக, as he is are we on the face of this earth. இந்த பூமியில நாம எப்படி இருக்கிறோம்? இயேசு கிறிஸ்து பூமி இருந்தது, பூமியில இருந்தது போல இருக்கிறோம். ஹல்லேலூயா. தொடர்ந்து நாம் பார்ப்போம், யார் யாரெல்லாம் முடியாதவற்றை முந்தி கொண்டு முடித்து வைத்தார்கள். ரைட்? பாருங்க, முதலாவது பாருங்க, எங்க எடுப்போம்? சவுலுடைய வாழ்க்கையில ஆரம்பிப்போமா? நாற்பது நாள் பஞ்சாயத்து, ராஜாவாலும் முடித்து வைக்க முடியவில்லை, ராஜ சேனையாலும் முடித்து வைக்க முடியல.
அங்க வந்த ஒருத்தன் முந்தி கொண்டு வந்தான் பாருங்க. முந்தி வந்த தம்பியை பார்த்து அண்ணன்மார் சொல்ற, ஒழுங்கா போய் அந்த ஐம்பது ஆடை, அதுல எப்படி இருந்தேன்னா அந்த கொஞ்சம் ஆடை போய் மேய்ப்பான், உனக்கு அவ்வளவுதான முடியும், அவ்வளவுதான் கெப்பாசிட்டி. உன்னை பார்த்து அநேகர் அப்படித்தான் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். எழும்புங்க, முந்துங்க. இவன் இவனுக்கு அந்த ரோலே கிடையாதுங்க. யாருக்கு? ஆட்டு இடையனுக்கு அந்த யாருமே அந்த வேலையை கொடுக்கல. ராஜாவும் சொல்ல, எப்பா தாவீது நீ தேவன் தேவன் நிறைய பாட்டுலாம் பாடுறிய, ஏதாவது ஹெல்ப் பண்ண அப்படியே கேட்டானா? இல்ல இல்ல, எல்லாரும் தடை செய்தாங்கங்க. ஒரு பக்கம் சவுல் ராஜா, மறுபக்கம் கோலியாத்து. நாற்பது நாட்கள் ராஜாவாலும் அவனுடைய சேனையாலும் முடித்து வைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்த தாவீதின் தேவன் தானே உன்னுடைய தேவன், என்னுடைய தேவன், ரைட்? என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொன்னார். ஏன்? அவனே முந்திக்கிடுவான். எதுக்கு? கோலியாத்துடைய தலையை எடுக்க. எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் சரி. ஆண்டவர் அவனை சொல்லலைங்க, கோலியாத்து எனக்கு வேற வழி இல்லைப்பா, நான் நம்பின சவுல் என்னை கைவிட்டுட்டான். ஐயா அப்படி அவனுக்கு காதுல சத்தம் கேட்கவில்லை. But it was the plan of the Lord, it was the guidance of the Lord. எந்த பிரச்சனையும் நீ விட்டு வைக்காத, நீ முந்தி போ, அது தேவனுடைய திட்டம் என்று தேவனுடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்ல சொல்லுகிறார். ஒரு பாடியை பார்த்துட்டா சுத்திலாம் பார்க்காத, நேரா போய் தலையில கை வை, ஃப்ரீசர் பாக்ஸ்ல கை வை. அன்றைக்கு பாடையிலே பாய்ந்து சென்ற super natural dead raising power இந்த ஃப்ரீசர் பாக்ஸ் மேல பாய்ந்து செல்லாதா? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் ஓ முடியாததை முடித்து வைக்கும்படியாகவே தேவன் உங்களை என்னுடைய செய்திகளை கேட்கும்படியான வாய்ப்பையும் வாஞ்சையை தந்திருக்கிறார். நீங்க இன்னும் நூறு செய்தி கூட கேட்கவில்லைன்னா நூறு ஒரு ரூம் போட்டு கேளுங்க, கேளுங்க. திரும்பி வரும்போது கடன்காரங்க ஆளே இருக்க மாட்டாங்க. திரும்பி வரும்பொழுது உங்க மனைவி கேன்சர் வைரஸ் பாதிக்கப்பட்ட அந்த கேன்சர் கட்டி அங்க இருக்காதுங்க. டயாலிசிஸ் கேன்சல் ஆகும். ஏன்? மேஜிக் கிடையாதுங்க. உங்க விசுவாசம் பெருகிறோம். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். அந்த நூறு செய்தியில என்ன நடக்கும்? சத்தியத்தை நீங்க சரியா அறிஞ்சிருவீங்க. ஆமா, இவர் வேதத்திலிருந்து தான் பேசுறாரு, ரைட்? சரியான சத்தியத்தை தான் கற்றுக் கொடுக்கிறார். நீங்க நூறு செய்தி கேட்டு முடிக்கும் வரைக்கும் வேற செய்தியை கேட்காதீங்க. ஒரு சகோதரன் பாருங்க, அவருக்கு இப்படிதான் சொல்லி கொடுத்தேன், பிரதர் உங்களுக்கு ஆண்டவர் அற்புதமா ஹார்ட் ஆபரேஷன்ல இருந்து அற்புத சுகத்தை கொடுத்தார், நான் சொல்றதை செய்யுங்க, என் செய்தியை கேளுங்க. ஒரு மூன்று மாதங்களுக்கு வேற செய்தியை கேட்கக்கூடாதுன்னு. அவர் கொஞ்சம் சலிச்சுக்கிட்டார், என்ன இவர் இப்படி பேசுறாரு. மூன்று மாதம் முடிந்தது, இருநூறு செய்தியை கேட்டாருங்க. அண்ணன் நீங்க அன்னைக்கு சொல்லும் போது நான் வருத்தப்பட்டேன், it's very true. வேற செய்தியெல்லாம் விசுவாசமாகிய கப்பலை நாசப்படுத்துது. ஆண்ட்ரூ உமக்கு கேளுங்க, பில்கேட் கேளுங்க, பில் ஜான்சன் கேளுங்க, பில் வின்சன் கேளுங்க.
வாழுவதற்கு வழி இருக்குங்க. நீங்கள் சத்தியத்தை சரியாக போதிக்கக்கூடிய போதகர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, ஹிந்தி தேசத்தில் இருக்கிறாங்க, இங்கிலீஷ் பேசுறாங்க. சத்தியத்தை சரியாக அறியுங்க. நீங்க உலகத்தால் முடித்து வைக்க முடியாத பிரச்சனைகளை முந்தி போய் முடிச்சு வைப்பீங்க. அப்படிதான் ஆட்டு இடையன் போனான். அதே அபிஷேகம் தானே நமக்கு, அதே தேவனைத்தானே தொழுது கொள்கிறோம், ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. அந்த தாவீதுக்கு அருளப்பட்ட அந்த கிருபையை நித்திய உடன்படிக்கையாக உன்னோடு ஏற்பட ஏற்படுத்தவில்லையா? இரண்டாவது பஞ்சாயத்து பார்ப்போமா? முடியாததை முடிக்க வைத்த லிஸ்ட்ல ஒரு சிலரை நான் பார்க்க தியானிக்க போறோம். அட்டம்ப்ட் பண்ணுங்க, அட்டம்ப்ட் பண்ணுங்க. டெட் பாடியை எழுப்ப முயற்சி செய்யுங்க. கேன்சர் கட்டியை பார்த்து பேசுங்க. ரைட்? வேற என்ன பிரச்சனை? கடன் பிரச்சனை. உனக்கு ஃபோன் வருதா? பிரதர் எனக்கு இவ்வளோ கடன் பிரச்சனை பிரதர், நல்லா ஜெபம் பண்ணிடுங்க. ஏன் பிரதர் நல்லா ஜெபம் பண்ணு? இன்னைக்கு பேசுகிறேன், நான் இன்னைக்கு பேசுகிறேன், முப்பது நாளில் உங்கள் கடனை தேடியும் காணாதிருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று நீங்கள் என்னைக்கு பேச போறீங்கங்க? ஒருத்தருக்கு பயங்கர செஸ்ட் பெயின் இருபது நாளா ஒரே வார்த்தை பேசுனேன், break, no more chest pain. ஊழியக்காரருங்க ஒரு வாரம் கழிச்சு பேசுறாரு, பிரதர் இப்படி தமிழ்நாட்டில் பேசுறதுக்கு ஆளே இல்லை என்று சொன்னார, நீ தமிழ் தானே பேசுற, நீ எழும்ப வேண்டாமா? இயேசு கிறிஸ்துவை போல பேசுறதுக்கு நீ முந்து மகனே, என்னை போல பேசி பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு முந்துங்க. ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ஈஸி. நீங்க எந்த பைபிள் காலேஜும் போக வேண்டியதில்லை. மாசம் நான் மூணு நாள் உபவாசம் பண்ண வேண்டாங்க. It is very simple. உபவாசம் பண்ணி பிரச்சனையை தீர்ப்பதும் இயேசு கிறிஸ்துவை போல பிரச்சனை தீர்ப்பதுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்லட்டா? இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுவாரு? சித்தம் உண்டு சுத்தமாக. உபவாசம் பண்றவங்க என்ன சொல்லுவாங்க? உங்க பாஸ்டர் மாதிரிலாம் என்ன சொல்லுவாங்க? உன் ஜபம் போதாது, உன் பக்தி போதாது, உன் பரிசுத்தம் போதாது. இவர்கள் நல்ல வேளை அந்த நாள்ல இல்லை. தாவீது நல்ல வேளை பெந்தேகோஸ்தே சபைக்கு எந்த சபையும் இல்லை, நல்ல வேளை இல்லைன்னா உங்க விசுவாசமாகிய கப்பலை என்ன செஞ்சிருவாங்க? மூழ்கி அடிச்சிருப்பாங்கல்ல. நீ சரியில்லை, உன் ஜபம் போதாது, நீ ஒயிட் ட்ரெஸ் போடலை, வேற என்ன தலைகீழ நிற்கலை, உபவாசம் பண்ணல. அப்படி அந்த பிரசங்கத்தை கேட்டிருந்தா என்ன நடந்திருக்கும்? நான் யோசித்து பார்க்குறேன். அவன் சேலஞ்ச் பண்றான், யாருப்பா என்னோட ஒத்தை கொத்த வாரீங்க? இவன் பதில் சேலஞ்ச் பண்ற, என்னடா இது, இஸ்ரவேல் சேனையை நிந்திக்கிறதுக்கு இவனை விட்டு வச்சிருக்கீங்களா? நான் போறேன், மூணு நாள் உபவாசம் பண்றேன். ராஜா சவுலு, நீங்க நாற்பது நாள் என்ன செஞ்சிட்டீங்க, வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னும் நாலு நாள் இருங்க, நான் நல்லா எக்ஸசைஸ் பண்ணி ஆ எக்யூப்பெல்லாம் தீட்டிட்டு வந்து பட்டயத்தையும் ஈட்டியை எடுத்துட்டு வந்து மூணு நாள் தலைகளை நின்றுட்டு வாரேன் ஐயா அப்படி சொல்லியிருப்பான். வேற மாதிரி முடிஞ்சிருக்கும்.
ஸ்பாட்ல சொல்யூஷன் இருக்குங்க, ஸ்பாட்ல சொல்யூஷன் இருக்கு. ஒரு அம்மா செத்து போயிட்டாங்க, தூக்கி கட்டில போட்டிருக்காங்க, எண்பது வயசு பாட்டி. நான் போறேன், நானும் மனைவியும் போறேன், கை வச்சு பேசுறேன், இயேசு நாமத்தினால இவளை விட்டு பிரிஞ்சு போன ஜீவன் இந்த சகோ இந்த தாய்க்குள்ள வரட்டும் என்று பேசிட்டு வந்தேங்க. கொஞ்ச தூரம் தான் வந்தாங்க, ஓடி வந்தாங்க. அங்கிள் எழுந்து உட்கார்ந்துட்டாங்க. யாரும் என்ன அவங்கள எழுப்ப சொல்லலைங்க. யாரும் கோலியாத்தை எதிர்த்து நீ போரிடு என்று தாவீதிட்ட யாராவது சொன்னாங்களா? முடியாததை முடித்து வைக்கும்படியாகவே நீ முனைப்புடன் செயல்பட போகிறார். கர்த்தர் இந்த நாள்ல உன்னுடைய ஆவியா, கர்த்தருடைய ஆவியான உன்னை தெளிவா நடத்துவார். சோர்ந்து போகாதீங்க. நீங்க வாக்கிங் போறீங்க, ஆ ஒருத்தர் வந்து கம்பு வச்சுட்டே வராரு. ஆவியானவர் இந்த நாள்ல இருந்து பேசுறார், ஏன் இவர் காலை சுகமாக்கிடாம பாரு. வெக்கமே படாத, கம்பை கையில வாங்கிட்டு ஒரு வார்த்தை சொல்லு, இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே நீங்க நீங்கள் சுகமடைந்து விட்டீர்கள் என்று சொல்லுவதற்கு உனக்கு என்னப்பா கஷ்டம்? ஆ? வெக்கமா இருக்குல்ல? ஒருவேளை நடக்கலைன்னா என்ன? எப்ப நடக்கட்டாலும் பரவாயில்ல, முடியாததை முடித்து வைப்பதற்கு முந்தி நீங்கள் செயல்படுங்கள். இரண்டாவது பாருங்க, முத யுத்த களத்துல ஒரு பஞ்சாயத்து பார்த்தோம், முடியல பிரச்சனை. அதே சவுலுக்கு யுத்த களத்துல இங்க எங்க பெலிஸ்தரோட பிரச்சனை, முந்தி வந்தான் யோனத்தான். அப்பாவும் அவனுடைய சேனையும் புதருக்குள்ள ஒளிச்சு கிடக்குதுங்க. இவன் அப்பாட்டெல்லாம் பெர்மிஷன் கேட்கலங்க. அப்பாவும் பார்த்து, யோனத்தான் ஏதாவது ஒண்ணு செய்யுப்பா, நான் யுத்தத்துக்கு போறப்ப நாற்பது நாள் உபவாசம் பண்ண அப்படியே சொன்னான். அப்பாட்டே போகலைங்க, போயிட்டான். அவனுக்கு ஒரு நாலேஜ் இருந்தது. கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் எத்தனை சத்துருக்கள் வாஸ்து பாருங்க. கடற்கரை மணலத்தறியான போர் வீரர்களை ஒரு சோட்டா யோனத்தான் போய் முந்தினான் பாருங்க. அதைத்தான் நான் ரசிக்கிறேன், அதைத்தான் நான் ரசிக்கிறேங்க. நீங்க ரசிக்கிறீங்களா? எதை ரசிக்க? ஆமா, யோனத்தானை யாரு போக சொன்னா? தேவனும் போக சொல்லல, சவுலும் போக சொல்லல. போய் தூக்கிட்டு வந்தானா இல்லையாங்க? இன்னொரு பஞ்சாயத்து வருஷ கணக்கா நடக்கு வனாந்தரத்துல. ஒருத்தரும் தேவனோடு கோஆபரேட் பண்ணல. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவர்களே, முடியாததை முடித்து வைக்கும்படியாகவே தேவன் இந்த செய்தியை கேட்கிற வாய்ப்பை தந்திருக்கிறார். I break all the doubts. பல சாத்தான் இவருடைய அவிசுவாசம் விலகி ஓடுவதாக, என்னோடு இணைந்து கொள்ளுவார்களாக, யோனத்தானோடு இணைந்து கொள்ளுவார்களாக, தாவீதோடு இணைந்து கொள்ளுவார்களாக. இயேசுவுக்காக ஒரு சேனை எழும்பிக் கொண்டு இருக்கிறது. நீயும் அந்த சேனையில இணைந்து கொள். அது ரொம்ப இன்பமான வாழ்க்கை, ரிஸ்க் ஃப்ரீ லைஃப். நான் ஆஸ்பத்திரி கூட்டு போறேன் ஒரு பத்து பேரை அந்த வார்டை காலி பண்றதுக்கு. நாற்பது பேர்ல முப்பது பேர் சுகமாயிட்டாங்க, பத்து பேர் சுகமாகல. நான் வெட்கப்படுறதே இல்லைங்க.
ஏன் சிலுவையில நிர்வாணமாக தொங்குவதற்கு என்னுடைய மூத்த சகோதரன் வெட்கப்படவில்லை. நான் ஒரு பதினேழு பதினெட்டு டெட் பாடி எழுப்ப போயிருக்கேங்க, சரிங்களா? சில இடத்துல பல இடத்துல எழும்பல, பட் I don't care. எப்பா சொன்னவர் உண்மை உள்ளவர். என்ன சொன்னாரு? நீங்க மரித்தோரை எழுப்புங்கள் என்று சொன்னாரு. சீஷர்களை எழுப்பி காட்டினாங்க. எலியா எலிசா எழுப்பி காட்டு. எனக்கு it is enough, it is written, எழுதி இருக்குப்பா. சில இடத்துல பார்த்துருக்கிறேன், பாஸ்டர் பையன் இறந்து போயிட்டாங்க. என்னை சுற்றி பத்து வாலிபர்கள் வந்துட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க பத்து அற்புதங்களை என் மூலமாக தேவன் செஞ்ச உடனே இளைஞர்கள் இந்த அங்கிள் ஏதோ செய்ய போறான்னு எழுப்பிட்டாங்க. ஆனால் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்ன செய்யிருக்கணும்? எல்லாத்தையும் வெளியே போங்கன்னு இருக்கணும். அல்ல அந்த பாடியை தூக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போய் ஒரு கதவை சாட்டிட்டு அந்த பத்து யு வாலிபர்களை மட்டும் வச்சிருந்தா அன்னைக்கு உயிரோடு எழுந்திருப்போம். என்ன நடந்தது தெரியுமா? நாங்கள் நானும் அந்த தம்பிகளை சொல்லி, தம்பி உட்கார வைங்கடனா தூக்கி உட்கார வச்சுட்டான். உடனே ஒரு பாஸ்டர் ஜிப்பா போட்டு வந்தார். இந்த மலர் தே என் மைக் என் கையிலேருந்து மைக்கை வாங்கிட்டார். இந்த மலர் தேவனுக்கு ரொம்ப பிரியம். பாருங்க, அவ்வளவு அவிசுவாசத்தோடு அங்கே இருந்தாங்க. அருமையான தேவர்களே, முடியாததை முடித்து வைக்க முனைப்புடன் இந்த நாளிலிருந்து நீங்க முந்தி போக போறீங்க. பாருங்க, அந்த வனாந்தரத்துல நாற்பது வருஷம் பஞ்சாயத்துப்பா. உண்மை. யாரு? கானானிய தேசத்துல ரவுடிகள் இருந்தாங்க, ராட்சதர்கள் இருந்தாங்க, எபூசியர்கள் இருந்தாங்க. உண்மைங்க, உண்மை. பிரச்சனை இழுத்துட்டே போகுது. வந்தான் பாருங்க யாரு? அதே சூழ்நிலை தான், அதே சூழ்நிலை தான். சட்டையை கிழிக்கிறான். ஏன்னா அது அவனுக்கு சப்ப மேட்டரா தெரியுது. டேய், இப்படி முழங்குகிறீங்களே, முணுகு முணுமுணுக்கிறீங்களடா, அடே நாம் அவர்களுக்கு இரையாக போறதில்லை, அவர்கள் தான் நமக்கு இரையாவார்கள். நாம் வெட்டுக்கிளிகள் கிடையாது, அவங்க தான்ப்பா வெட்டுக்கிளி. சட்டையை கிழிக்கிறாங்க, அவர்களோடு இணைந்து கொள். இன்னைக்கு தலைப்பு என்ன? முடியாததை முடித்து வைக்க முனைப்புடன் முந்து. இவன் முந்தி வந்து சட்டையை கிழிக்காங்க. டேய், ஒன்னும் ஒரி பண்ணாதங்கடா, நாங்க தூக்குறடா. காலேபு யோசுவா மொத்தம் எத்தனை பேரு? இருபத்தஞ்சு லட்சத்துல இருபது வயது குறைந்த அந்த ஐந்து லட்சம் பேர் உள்ள போயிட்டான். மீதி இருபது லட்சத்துல பத்தொன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டு பேரு வனாந்திர வனாந்திரத்துல வீழ்ந்து போனா. ஏன்? முடியாது என்கிற பொய்யை நம்பிட்டான். ரைட்? வந்தா பாருங்க ஐயோ, யாரு? யோசுவா. சி, இவனுக்கு இந்த நாலேஜ் இருந்ததுனால, எந்த நாலேஜ் இருந்ததுனால, எப்போ அவர்கள் தான் நமக்கு இரையாவார்கள் சொன்னவர் சர்வ வல்லமையுள்ள தேவர். ஏற்கனவே அவங்க எதிர்த்து எடுத்து வச்சிட்டாங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்க முடியாது, உன்னை எதிர்த்து வரலாம், எதிர்த்து நிற்க முடியாது, எல்லாம் இவன் மண்டைக்குள்ள கிடக்கு யோசுவா. ஆகையினால்தான் ரெவலேஷன் வருது. அவனுக்கு என்ன வேணும்? வெளிச்சம் வேணும். யுத்தத்துல ஜெயிக்க போறாங்க, மாலை பொழுது மயங்குது. நாலேஜ் என்ன நாலேஜ்? சூரியனை நில்லு, சந்திரனை நில்லு. இப்படி பேசுவதற்கு உனக்கு எனக்கு திராணி இல்லையா?
தேவன் எப்பா பேசுப்பா, ஆ யாரு Joshua speak to the sun அப்படியே சொன்னாரு. நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிய என்னுடைய செய்திகளை நேரம் இருந்தால் டெய்லி அஞ்சு செய்தி கேளுங்க, இல்லை டெய்லி ரெண்டு கேளுங்க. முதல் செய்தியை எழுந்த உடனே கேட்டணும். தலையணை பக்கத்திலே வச்சிருங்க. எழும்பும் போதே ஒரு செய்தியை கேளுங்க. ஏன்னா காலையில தான் களைய விதைப்பான் பிசாசு. என்ன களைய விதைப்பான்? இன்னைக்கு இந்த வியா இந்த கடங்காரங்க வருவாங்க, இன்னைக்கு டாக்டர்கிட்ட டயாலிசிஸ் பண்ண போகணும். அப்பொழுதே நீ என் செய்தியை கேட்டிருப்பா. உன்னுடைய விசுவாசம் விண்ணை தொட்டு கொண்டே இருக்கும். நீ சந்திக்கிற அத்தனை பிரச்சனையையும் முந்தி போய் நீ முடித்து வைப்பாய். ஹல்லேலூயா. Oh thank you Lord. யார் சொன்னதுங்க சத்தியம்? அந்த பத்து வேவுகாரர்கள் சொன்னது சத்தியமா? என்ன சொன்னாங்க? நாம் வெட்டுக்கிளிகளை போல இருக்கிறோம். அது வல்ல சத்தியம். அது நிஜமா இருக்கலாம். நிஜம் வேற, சத்தியம் வேற. Truth is different from fact. சூழ்நிலையை பார்க்காத, வசனத்தை பாருப்பா. உன்னை வாழ வைக்க உன்னை அழைத்தாரு உன் தகப்பனாகிய தேவனுடைய வார்த்தைகளை கவனி. Oh thank you Lord for your goodness. கர்த்தர் நல்லவர். பாருங்க, எல்லாரும் குழி வெட்டிட்டாங்க, முடிவு கட்டிட்டாங்க. என்ன முடிவு கட்டிட்டாங்க? அவ்வளவுதான், தபித்தாள் செத்து போச்சு. நல்ல வேளை அங்க முந்திட்டு வந்தான் ஒருத்தன். யாரு? மீன் பிடிக்கிறவன். எல்லாரும் வெளியே போங்க, நான் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன். அருமையான தேவர்களே, பேதுருக்கு இருந்த அபிஷேகம் தான் உங்களுக்கு இருக்கு. பேதுருடைய தேவன் தான் உங்கள் தேவன். பேதுரு வாசித்த பைபிள் உங்க கையில் இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டானா? இல்லை இஷ்டப்பட்டு செய்தானா? ஹல்லேலூயா. எல்லாரும் முடிக்க முடிஞ்சது, இந்த அம்மாவுடைய வயசு முடிஞ்சது, இந்த சிஸ்டருடைய வயசு முடிஞ்சிட்டுன்னு குழி தோண்டியாச்சு, குளிப்பாட்டியாச்சு, ட்ரெஸ்ஸும் பண்ணியாச்சு. முடியாததை முடித்து வைக்க முடியும் என்று விசுவாசத்தோடு வந்தான் பாருங்க நம்ம பீட்டர். தபித்தாளே எழுந்துரு. மூக்கை இப்படி பிடிச்சிட்டான். எல்லாரும் சுத்தி நின்று உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க, ஒரு மணி நேரம் தலைகளை நின்னுங்க, அந்நிய பாஷை பேசுங்க. தபித்தாளே எழுந்துரு. Hallelujah. Oh thank you Lord for your goodness. அதே போல ஐத்தீகுவை அடக்கம் பண்ண அடம் பிடிச்சாங்க இல்லையா? வாலிபன் மூணாவது மாடியிலிருந்து கீழே விழுந்து செத்து போயிட்டான். வந்தா பாருங்க, முந்திட்டான். ஒருத்தரும் சொல்லலைங்க. That is my point. ஒருவரும் பவுலிடத்துல ஐத்தீகுவ உயிரோடு எழுப்புங்க என்று சொல்லவில்லை. தேவ சத்தமும் அவனுக்கு கேட்கல. ஆனா பிரச்சனையை தீர்த்து வைக்க தன்னிடத்திலே சக்தி இருக்கிறது, நான் ஒரு சக்திமான் என்று நம்பினவர்கள் அத்தனை பேரையும் தான் தேவனால் பயன்படுத்த முடிந்திருக்கிறது. ரைட்? முதலாவது பார்த்த பாருங்க, யாரு? தாவீது. இருதயத்துக்கு ஏற்றவன். ஏன்? தேவனோடு ஒத்துழைக்கிறான். என்ன நம்புறான்?
இந்த பிரச்சனை யான் பிரச்சனை இல்லப்பா. அவன் என்ன நிந்திக்கல, இஸ்ரவேலு தேவனுடைய சேனையை நிந்திக்கிறான். நோ சான்ஸ் அட்டா, இது எனக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, நான் வந்ததுல ஒரு முகாந்திரம் இருக்கு, ஆகுனாலும் நான் முந்திக்கிறேங்கிறாங்க. தேவனுடைய இருதயத்துல இடம் பிடித்தானா இல்லையா? ஹல்லேலூயா. யோசுவா ஒரு புஸ்தகத்தை எழுதினாங்க பாருங்க. நான் ஒரு காரியத்தை சொல்றேன். பிரச்சனைகளுக்கு எதிர்ப்பது ஒன்று, எதிர்த்து நிற்பது ஒன்று. ஆண்டவர் உங்களை பார்த்து என்ன சொன்னாரு? பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், கான்ஸ்டன்டா நில்லுங்க. நீங்க சத்தியத்தை சரியா அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் கான்ஸ்டன்டா நிற்பீங்க. டாக்டர் திரும்ப திரும்ப சொல்றாரு, செத்து போயிருவாங்கிறாரு. என்னுடைய மனைவிக்கு அப்படிதான் சொன்னாங்க, எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்துங்க. விடிய காலம் மூணு மணிக்கு கூப்பிட்டு சொல்றாரு, எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்துங்க. No hope, but we did not lose our hope. ஏன்னா நாங்க யார் மேல நம்பிக்கை வச்சிருக்கோன்னு அவர்கிட்ட சொல்லையா முடியும்? நான் எப்படி ஏத்து நின்னேன்னு சொல்லட்டுமா? விடிய காலம் மூணு மணிக்கு என்னையும் என்னுடைய மகள் டயனாவையும் அழைத்து சுந்தரம் மெடிக்கல் ஃபவுண்டேஷன் அண்ணா நகர்ல கூப்பிட்டு சீனியர் டாக்டர் பேசுறார். ஹோப் இல்லை சார் அப்படிங்கிறார். என் டாக்டர் நாங்கள் நான் என்ன சொல்கிறேன், கேன்சல்டுங்கிறேன். இப்படி ஒன்று ஒன்றா நெகட்டிவாக பேசுகிறாரு. நான் கொஞ்சம் சத்தமாக சொல்லிட்டேன், கேன்சல்டுன்ட்டு. What you say sir, நீங்கள் என்ன சொல்கிறீங்க சார்? இல்லை இல்லை சார், நீங்கள் என்ன பாசிபிளாக இருக்கோ நீங்கள் செய்யுங்க. எங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் சுகத்தை கொடுத்துட்டாருன்னு சொன்னாங்க. இளமை திரும்பி திரும்ப வந்தாங்க வீட்டுக்கு. எதிர்த்து நிற்கிறதுங்க. என்ன பிரச்சனை எவ்வளோ நாளும் இருக்கட்டுங்க, ஏற்று நில்லுங்கங்க. ஏற்றுக்கொள்ளாதீங்க, தோல்வியை ஏற்றுக்கொள்ளாதீங்க. நாற்பது நாள் பிரச்சனைங்க, நாற்பது நாள் சேலஞ்ச் பண்றான். யாரு? அந்த கோலியாத்து வந்தான் பாருங்க, எதிர்த்து நின்னான் பாருங்க. நாலு நாலு மூணு பேர் அவனை எதுக்குறாங்க. அவனுடைய சகோதரர் டேய் ஒழுங்கா போய் ஆடு மேய்ங்கிறான், நிற்கிறான். டேய் நான் வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் உண்டுடா. ராஜா எதிர்த்து நிற்கிறான். ராஜா என்ன பேசுறாரு? டேய் நீ சின்ன பையன்டா அப்படிங்கிறான். ஒரு நேரம் ஒரு சிங்கத்தை கொண்ட, கரடியை கொண்ட, அதே மாதிரி இது ஒரு மனுஷன். Doctor king, you don't worry, I take care the matter. அடுத்தது யாரு அற்பமா பேசுறாங்க? கோலியாத்து. டே நான் என்னடா நாயாங்கிறான். ஐயா நான் சொல்றது புரியுதா? எதிர்ப்பதற்கும் எதிர்த்து நிற்பதற்கும் உள்ள வித்தியாசத்தை பேசுறேன். மூன்று பேரும் அவனுடைய வேகத்தை குறைக்கவே முடியலங்க, வேகம் கூடுது. எதிர்த்து நிற்கிறவர்கள் வேகத்தை கூட்டுவார்கள். என்ன பிரச்சனையா இருக்கட்டுங்க. ஒருவர் அழைக்கிறாரு, அங்கிள் எனக்கு முப்பது கோடி ரூபா கடன். தம்பி என் செய்தியை கேளு, ஒரு இருபது செய்தியை கேட்டுட்டு என்னை கூப்பிடுன்னு. அவன் பத்து செய்தியை கேட்டுட்டா கூப்பிட்டான். அங்கிள் உங்க செய்தியை கேட்டா போதும், என் பிரச்சனையை தேடி நான் காண மாட்டேன்னு அவன் சொல்றாங்க. சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுகிறவருடைய விசுவாசம் தரையில விழாதுங்க. ஏன்? அவருடைய வார்த்தை ஒன்றும் தவற தரையில விழாதுங்கிற நாலேஜ் வந்துடும். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்கள்.
ரைட்? ஒன்று உங்களை சேதப்படுத்தாது என்று சொன்னாரு. உங்கள் கடன்காரர்களால் உங்களுடைய மன அமைதியை சேதப்படுத்த முடியாது. உங்கள் கடன்காரர்களால் உங்களுடைய சமாதானத்தை சேதப்படுத்த முடியாது. உங்களுடைய கடன்காரர்களால் உங்களுடைய ப்ரொமோஷன், உங்களுடைய முன்னேற்றத்தை தடை செய்ய முடியாது. உங்கள் கடன்காரர்களால் உங்க வீட்டை சுதந்திரிக்க முடியாது. அந்த வீடு உனக்கு தான். யாருக்கு சொல்லணும்னா எனக்கு தெரியாது. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்றீங்க, ஐயா எங்க வீடு ஏலம் போக போகுது, இன்னைக்கு அதை கேன்சல் பண்ணு, நில்லு, நிற்கணும். அப்படி என்றால் என்ன பொருள்? ஆமா, எங்களால் இந்த வீட்டு கடனை அடைக்க முடியாது, ஆனால் எங்களுக்கு சப்ளை எங்கிருந்து வருது? From heaven it comes. ஆகையினால நாங்கள் இந்த கடனையும் அடைப்போம், இந்த வீட்டு கடனையும் அடைப்போம், இன்னும் நாலு வீடு வாங்குவோன்னு சொல்ல. இவன் சொன்னா இன்றைக்கு உன் தலை எடுப்பேன்னு சொன்னானே, அந்த திமிரு பேச்சை விடையா இது பெரிய திமிரு? நான் சொல்ற திரும்பவும் பாரு, உனக்கு ஒரு வீடு இருக்கு, பேங்க்ல வந்து சீல் ஒட்டிட்டாங்க, இந்த வீடு ஏழைக்கு ஏலத்துக்கு விடு போட்டு நீ அழுதுட்டே இருந்தீங்கன்னா பிசாசுக்கு கதவை திறக்கா. நீ என்ன சொல்லணும்? அந்த நோட்டீஸ்ல அடி போ பிசாச, இந்த வீட்டு கடனை நான் கேன்சல் பண்றது மாத்திரமல்ல, இந்த வருஷமா எனக்கு இன்னும் நாலு பங்களா வருது என்று நீ பேசணும். அப்படித்தான் தாவீது பேசினா, அப்படித்தான் யோனத்தான் பேசினா, அப்படித்தான் யோசுவா பேசினா. யோசுவா என்ன பேசுனா? டேய், அவர்கள் தான்டா நமக்கு இரையாவார்கள். நான் சொல்றேன், உனக்கு நாலு பங்களா உண்டாகும் என்று பேச உன்னால முடியுங்கிற, நீ என்ன நினைக்கிறா? இவர் ரொம்ப கிறுக்கு பிடிச்சு பேசுற. எப்பா கிறுக்கு பிடிச்சுதான் பேசியிருக்காங்க பைபிள்ல. யோசித்து பாருங்க, ஒரு சேனையே பயந்துருக்கு. இந்த சோட்டா பாய் ஒரு வாலிபன், ஒரு இளைஞன், ஆடு மேய்ச்சி தான் பழக்கம், யுத்தம் செய்து பழக்கம் இல்லை, அவன் திமிரா பேசுறானே, இன்றைக்கு உன் தலையெடுப்படா. அதனாலதான் நான் சொல்றேன், தைரியமா பேசுங்க, தைரியமா பேசுங்க. ஹல்லேலூயா. நான் தைரியமா பேசுறேங்க. ரெண்டரை கோடி ரூபா கடன், ஒரு கோடி ரூபா கடன், பத்து லட்ச ரூபா கடன் வர்ற ஃபோன்லாம் சிம்பிளா பதில் சொல்லிடுறேன். அவங்க யார் யாரெல்லாம் நம்புறாங்களோ அத்தனை பேரும் வெளியே வந்துட்டாங்க. சிலர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பிரதர் எங்களுக்கு ஒரு இருபது லட்ச ரூபா கடன் இருக்கு பிரதர். நான் பேசுகிறேன், இயேசு நாமத்தினால இவர் நூறு செய்தி கேட்கறதுக்குள்ளாக்க இவருடைய விசுவாசம் பெருகிறதுனால இவருடைய இருபது லட்ச ரூபா கடனும் மறைந்து போ என்று கட்டளை இடுகிறேன் என்று பேசுகிறேன். சரியா? ஃபோனை வைக்கும் போது சொல்லுவாங்க, பிரதர் தொடர்ந்து ஜெபம் பண்ணிடுங்க. பாருங்க, அவர்கிட்ட விசுவாசம் இருந்தா இப்படி சொல்லுவாரா? அண்ணன் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, மூணு மாசத்துல கடன் தீருது. ரைட், அல்லேலூயா. இரண்டு பேர் ஒருமனப்பட்டால் தான் நடக்கும். இரண்டு பேர் ஒருமனப்படணும். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். பாருங்க, யாருமே இயேசுவா புஷ் பண்ணலைங்க. அந்த வாலிபனை அடக்கம் பண்ண போறாங்க நாயனூர் கிராமத்துல, ஓடி போறாரு, முந்தி போறாரு. ரைட். இன்னைக்கு தலைப்பு என்ன? முடியாததை முடித்து வைக்க முனைப்புடன் முந்து மகனே.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.